அனைவரும் மருண்டு. திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அனைவரும் அருண்டருண்டு கடிதன வெகுண்டி எம்ப அமர அடி பின் தொடர்ந்து பிணநாறும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுடன் எலும்பு அலம்பும் அவல உடலம் சுமந்து தடுமாறி மனிதரும் இதம் பகர்ந்து வரவர விருந்து அருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர மறைசதுர் விதந்தெரிந்து வகைசிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ. தினைமிசை சுகங்கடிந்த புனமயில் இளங்குறும்பை திகழ் இருதனம் புணர்ந்த திருமார்பா ஜெகமுழுது முன்பு தும்பி முகவனொடு தந்தை முன்பு திகிரி வலம் வந்த செம்பொன்மயில் வீரா. இனிய கனி மந்தி சிந்து மலைகிழவ செந்தில் வந்த இறைவ குக கந்த என்றும் இளையோனே. எழுகடலும் எண் சிலம்பும் நிசிசரனும் அஞ்ச அஞ்சும் இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே. மனிதரும் இதம் பகர்ந்து வரவர விருந்தருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர மறைசதுர் விதந்தெரிந்து வகைசிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ. அஞ்சும் இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம். உற்ற பெரு நோயைக் கண்டு யாவரும் அச்சங்கொண்டும் மனக்குழப்பம் கொண்டும் எம்மிடம் அணுகாதே, விரைவில் அகலுக என கோபித்து கூறி வெருட்டவும் விடாது நெருங்கி அவர்கள் அடி பின்னேயே தொடர்ந்து பிணம்போல நாறுகின்றதும் அழுகிப்போம் நிலையை தருவதுமான நோய் கொண்டு வெளிவரும் புழுவுடன் எலும்புகள் நிலைகுலையும் துன்ப உடலை சுமந்து தடுமாற்றமடைந்து வீடுகள் தோறும் போய் இதமான மொழிகளைச் சொல்லி நாள் செல்ல செல்ல புதிய இடங்களில் உண்டு மனம் போன வழியில் திரிந்து அழிகின்ற பழிப்பு நீங்க மறை நான்கின் வகைகளை அறிந்து முறைப்படி சிறிய சதங்கைகள் கொஞ்சுகின்ற மலர் போன்ற திருவடியை வணங்கும் பாக்கியத்தை என்று பெறுவேனோ. முருகா முருகா முருகா.
தினை மீதிருந்த கிளிகளை ஒட்டிய புனத்திலிருந்த மயிலுடைய, அதாவது வள்ளியம்மையுடைய இளங்குறும்பை தென்னங்குறும்பை போல விளங்கும் இரண்டு கொங்கைகளை அணைந்த அழகிய மார்பனே, உலகம் முழுமையையும் முன்பு யானை முகவனோடு கணபதியோடு போட்டியிட்டு தந்தையாகிய சிவபிரானது முன்னிலையில் வட்டமாக சக்கரவாளகிரியை வலம் வந்த செம்பொன் மயில் வீரனே, இனிமையான பழங்களை குரங்குகள் சிந்துகின்ற மலைகளுக்கு உரிமை கொண்டவனே, திருச்செந்தூரில் வந்து அமர்ந்துள்ள இறைவனே, குகனே கந்தனே என்றும் இளையவனே, ஏழு கடலும் அஷ்டகிரியும் அதாவது 8 மலைகளும் அசுரர்களும் அஞ்சும்படி அஞ்சி நின்ற பயங்கொண்டிருந்த தேவர்களை அஞ்சாதீர்கள் என்று அபயமளித்த பெருமாளே, உன் மலரடி வணங்க என்று பெறுவேனோ? முருகா முருகா முருகா. திருச்செந்தூர் அண்ணாவனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.